தனக்குத்தானே மரண செய்தி திமுகவில் வெடித்த சர்ச்சை. அமைச்சருக்கு நெத்தியடி கொடுத்த எம்எல்ஏ. விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்த அமைச்சர் செஞ்சி மஸ்தானை கடந்த வாரம் அப்பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டது பேசு பொருளாக மாறியுள்ளது. செஞ்சி மஸ்தானை தொடர்ந்து அவரது மகன், மருமகன் உள்ளிட்ட அனைவரையும் பொறுப்பிலிருந்து பிடுங்கப்பட்டது சர்ச்சையை கிளப்பியிருந்தது. இனி வரும் நாட்களில் அமைச்சர் பதவி கூட பறிக்கப்படலாம் எனவும் ஒரு தகவல் உலா வருகின்றது. இதற்கு காரணம் விழுப்புரத்தில் உள்ள அமைச்சர் பொன்முடிதான் எனவும் கூறப்படுகிறது. இருவரும் ஒரே பகுதியில் இருப்பதால் மோதல் காலம் காலமாக நீடித்து வருவதால் இந்த பதவியெல்லாம் பறிக்கப்பட்டதாக கூறும் நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்கனவே காலையில் எழுந்தால் என்ன பிரச்சனை கொண்டு வருவீர்கள் என தெரியாமல் தூக்கம் கூட வருவதில்லை என கூறியிருப்பார். அதுபோல் தற்போது ஒரு பிரச்சனை திமுகவில் வெடித்துள்ளது. இன்னும் செஞ்சி மஸ்தான் பிரச்சனை முடிவதற்குள் திமுக எம்எல்ஏ மற்றும் அமைச்சர் இடையே மோதல் உருவாகியுள்ளது. தமிழகத்தில் உள்ள அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் இடையே ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு கருத்து வேறுபாடு நீடித்து வருகின்றது. இந்த சூழ்நிலையில் திமுக மூத்த அமைச்சரான knnehru தனது ஆதரவாளர் இடையே மோதல் வெட்ட வெளிச்சமாக இணையத்தில் வந்துள்ளது. திருச்சி மாவட்டம் லால்குடி சட்டமன்ற தொகுதியில் தொடர்ந்து மூன்றாவது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் சவுந்தரபாண்டியன். நேருவின் ஆதரவாளராக இருந்து வந்தார் சவுந்தரபாண்டியன். கடந்த சில மாத காலமாக திமுக தலைமையில் நடைபெறும் விழாக்களிலும் கட்சி சார்பாக நடைபெறும் விழாக்களிலும் கலந்து கொள்வதில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் திருச்சி மாவட்டம் லால்குடி தொகுதியில் புதிய பேருந்து நிலையம், வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் புதிய அலுவலகம் மற்றும் சார் பதிவாளர் அலுவலக கட்டிடம் கட்டுவதற்கான இடங்களை அமைச்சர் knnehru Trichy மாவட்ட ஆட்சியர் மற்றும் துறை அதிகாரிகளோடு நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் பங்கேற்கவில்லை என்பது தெரியவந்துள்ளது. இந்த ஆய்வு பற்றிய தகவல் மற்றும் புகைப்படங்கள் அமைச்சர் kn நேருவின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. இதனிடையே திருச்சி மாவட்டம் லால்குடி சட்டமன்ற தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சவுந்தரபாண்டியன் இயற்கை எய்திவிட்டதால் அந்த தொகுதி காலியான இடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்று சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் தனது முகநூல் comment பக்கத்தில் பதிவிட்டுள்ள சம்பவம் திமுகவினர் இடையே பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அமைச்சர் நேரு ஆய்வு மேற்கொண்டதில் தன்னை அழைக்காத காரணத்தால் இப்படி சவுந்தரபாண்டியன் பதிவிட்டு ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார் என கூறுகின்றனர். இந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை கிளப்பிய நிலையில் அந்த பதிவு முகநூல் பக்கத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. ஒரு பக்கம் கட்சியில் தவறு செய்பவர்களை தண்டிக்க வேண்டிய இடத்தில் இருக்கும் தலைமை நிலைய முதன்மை செயலாளரே தவறு செய்யலாமா என கேள்விகளை எழுப்பி வருகின்றனர் நிர்வாகிகள். மேலும் திருச்சியில் திமுக கட்சி உட்கட்சி மோதல் இருந்து வருகின்றது.
அருண் நேரு பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிட்ட போது பிரச்சாரத்திற்கு சவுந்தரபாண்டியன் கலந்து கொள்ளவில்லை என்றும், திருச்சியில் போட்டியிட்ட துரை வைகோவுக்கும் சவுந்தரபாண்டியன் பிரச்சாரம் செய்ய முனைப்பு காட்டவில்லை எனவும் கூறப்படுகிறது. அமைச்சருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் என்ன பிரச்சனை நடந்தது என்பது அதிகாரப்பூர்வமாக தெரியவில்லை. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.